மகளே ராஜா.
ஐயோ அம்மா அம்மா அம்மா, உங்களை நான் இந்த கோலத்தில் பார்க்க வேண்டுமா தாயே? அம்மா, எங்கள் பொட்டிலிருந்து பூவிலிருந்து பூ மஞ்சள் இருந்து இப்படி விதவையாக விட்டீர்களே அம்மா. அப்பா எழுந்திருங்களப்பா, எங்களோடு பேசுங்களப்பா, எங்களுடைய முகத்தை பாருங்கள் தந்தையே. அப்பா அப்பா, உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? ஐயோ அப்பா, எழுந்துருங்கப்பா.
அப்பவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பவும் தேகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம்? ஓடும் ரத்தம் நாடி நரம்பில உன் வாசம், உன் வேர்வை துளிதான் படிக்கும் இதிகாசம். உன்னை போல பூமியிலே உன்னை விட சாமி இல்லே, உன்னை போல பூமியிலே உன்னை விட சாமி இல்லே.
அப்பா
சொன்ன வார்த்தை ஏதும் இல்லவும் சொல்ல விட வேதமில்லை. கண்டிக்கும் உன்னோட பாசத்திற்கு முன்ன கடவுளுக்கும் நிகரில்லே.
அப்பா
எழுதுங்கப்பா, எங்களோட பேசுங்க.
அருமை அப்பா,
வறுமைய கண்டதில்லை நீ, வாடி மன நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை எண்ணதில்லை.
வறுமைய கண்டதில்லை, பாடி மன நின்னதில்லை, எதையுமே தனக்கு என்று நீ இதுவரை என்னதில்லை.
அப்பா, வறுமைய கண்டதில்லை நீ, வாடி மன நின்னதில்லை, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை எண்ணதில்லை. சொத்து சுகம் ஏதும் இல்ல, ஒரு சொந்த மல்லி தந்ததில்லை. எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடாதே, நேர்மை வழி போகும் தேரானே.
உழைச்சி உழைச்சி நீ ஓடான, நீர்ம வழி போ தேரான.
உழைச்சி உழைச்சி போனான நேர்ம வழி போகும் தேரான. அல்லும் பகலும் துயர கடலில் நீர்வாடி என்ன ஆலமரமா ஆளாக்கின போராடி.
அல்லு பகலுமே துண்ட கடலுள்ள நீராடி எங்களை அலம் மரம் போல வாழாக்கின போராடி.
அல்லும் பகலும் துயர கடலில் நீர்வாடி என்ன ஆலமரமா ஆளாக்கின போராடி. அப்பா
அப்பா அருமை அப்பா.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா என்ன கிட்ட மாறிடுமோ இன்னல் பட உன் நிலைமை. அப்பா
அப்பா நீ மந்திரம்மா பாடுபடு எந்திரம்மா என்னைக்கு மாறிடுமோ எண்ணிலம தந்திரம்மா.
அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட எந்திரமா என்ன கிட்ட மாறிடுமோ இன்னல் பட உன் நிலைமை. ஓயாத சக்கரமானி கண்ணிமை போல் பத்திரமா பாதுகாத்து நீ வளர்த்தே பார்க்க நான் சொல்லணுமா. தோளில் சாய்ந்தின்ன ஆராட்டு துவண்டு விழும்போது தாளாட்டு.
தோளில் சாய்த்த சீராட்டு நான் துவண்டு விழும்போது தாளாட்டு.
தோளில் விழும்போது ஆராட்டு துவண்டு விழும்போது தாளாட்டு. அல்லும் பகலும் துயர கடலில் நீர் வாடி ஆலமரமா ஆளாக்கினே போராடி.
அல்ல பகலுமே துன்ப கடலுள்ள நீராடி எங்களும் அலம் மரம் போல ஆளாக்கின போராடி.
அல்லும் பகலும் துயர கடலில் நீர் வாடி ஆலமரமா ஆளாக்கினே போராடி.
அப்பா
அப்பா
அருமை அப்பா.
மகளே மகேஸ்வரி, இத பரமா உடைய தந்திருக்கின்றாரே, இதை கொண்டு வந்தார். நல்ல முறையிலே குறை என்பது இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வந்தோம். ஆனால் விதி யாரம்மா விட்டது. இவர் என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று அன்று பிரமன் என்று எழுதிவிட்டார். என்னை ஏற்று மாற்ற முடியாது. மகேஸ்வரி, தந்தை இறந்தவரை எடுத்து அடக்கலம் செய்ய வேண்டும்.
அம்மா
என் நாட்டு தளபதியார் எங்கே இருக்கின்றார்?
அம்மா
தளபதியாரே,
ஐயோ மகாராணி, மன்னா மன்னா, மாண்டு விட்டாயா, மாண்டு விட்டாயா மன்னா, மாண்டு.
தளபதியாரே, தளபதியாரே, இந்த குலத்தை நான் பார்க்க வேண்டுமா?
அம்மா,
நான் விதவையாக வேண்டும் என்று ஆண்டவர்.
வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கும் இந்த பாக்கிய லட்சுமி பாக்கியம்மாள் அன்பு உள்ளம் கொண்ட அம்மையார் இறப்பதற்கு முன்பாகவே இறைவனோடு சேர்ந்திருக்கும் முனுசாமி என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பேர குழந்தைகளை கண்டு இறைவனோடு பாதத்தை அடைந்திருக்கிறார். அந்த முனுசாமி ஐயா ஆன்மா சாந்தி அடைய கவலைப்படாதம்மா. ஒரு ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லலாம்.
அழாதீர்கள் மகாராணி, நான் இருக்க வரை அழக்கூடாது. நான் பார்த்துக் கொள்கிறேன் உங்களை. டேய்,
தளபதியாரே, என் கணவரை நல்ல முறையிலே எடுத்து அடக்கலம் செய்ய வேண்டும்.
நான் அடக்கம் செய்கிறேன்.
அந்த பொறுப்பை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன்.
அப்படியா?
எங்கடா என் மகன், என் மகனை அழைத்து வாருங்கள்.
டேய், மகனை அழைக்க வேண்டாம்.
ஐயா,
மன்னர் மாண்டு விட்டாரே, பாவிகள் கொண்டு விட்டார்களே. யார் இந்த சதிகாரரா இருக்கும் தெரியவில்லையே. இளவரசு,
ஆண்டாண்டு காலம் மனித புனமிலாலும் மாண்டவர்கள் இந்த மண்ணிலே பிறக்கப் போவது கிடையாது.
மன்னர் மாண்டு விட்டாரே,
இறந்த உன் தந்தை இறந்ததுதான். இறுதிச் சடங்கு முடிப்போம். ஆகட்டும்.
ஆகட்டும் ஐயா. அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், என் நாட்டை ஏற்றுக்கொள்ளடா மகனே என்று உரைத்தார். ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே.
மாண்டு விட்டாரே.
என் நாட்டை ஏற்று நான் ஆட்சி செய்யலாம் என்று மனக்கோட்டையை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது அமைச்சரே. ஆமா, என் தந்தை எந்நேரமா உன்னோடு தானே பேசிக் கொண்டிருப்பார்.
இருந்துதான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதே, எனக்கு தெரியாதே.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலத்தான் அருந்தினார். அருந்தியுடனே அண்ணா தந்தை மாரடைப்பால் இருந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு தந்தை பிரிந்து சென்று விட்டார் அண்ணா.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா? அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் கலக்கப்பட்டிருக்கிறதே.
பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே, பாலில் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது
உன் தங்கச்சி.
போத நிறுத்தம் ஐயா. என் தங்கைக்காக பால் விஷம் கலக்க வேண்டும் என்னையா காரணம்?
காரணம் இருக்கிறது, கூறுகிறேன் கேளுங்கள். அன்று ஒரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்தவன் சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கட்டது அல்லவா?
உண்மைதான்.
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும்
கள்ள காதல்.
ஐயோ அண்ணா, அப்படி தவறான பார்வையில் என்ன பார்க்க வேண்டாம் அண்ணா. அண்ணா, உன்னோடு பிறந்தவன் நான். நீதிமன்றத்தில் அவனுடைய முகத்தை நான் பார்க்கவில்லை, என் முகத்தை அவன் பார்க்கவில்லை. அவன் மீது நான் காதல் மோகம் கொண்டேனா? சத்தியமாக கிடையாது அண்ணா. அவன் மீது நான் காதல் மோகம் கொண்டேனா? சத்தியமாக கிடையாது அண்ணா. அவனுடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா.
அமைச்சரே, என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
காரணம் இருக்கிறது. உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி
வழங்கவில்லை என்று
வழங்கவில்லை என்று
பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டால் இந்த காதகி.
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அண்ணா. அவர் எதையோ மனதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே அண்ணா. நான் எதற்காக அண்ணா பால் விஷம் கலந்து தந்தையை சாகடிக்க வேண்டும்?
அப்ப பாலில் விஷம் நான் கலந்தேனா?
எனக்கு தெரியாது.
அழைச்சு போதும் நிறுத்தி அறிவற்றவளே, என்றும் இல்லாமல் என்று எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்?
இல்லைண்ணா,
உன் மீது எனக்கு சந்தேகம் வந்து விட்டது.
உன் மீது உள்ள பாசத்தை நான் கொண்டு வந்தேன் அண்ணா.
நீதான் இந்த தவறை செய்திருக்கிறாய்.
இல்லைண்ணா
அடுத்து என்ன செய்தாய்? என்ன செய்தாய்? அப்ப கொண்ட நாயை என்ன செய்தாய்? மேடகுணமாக என்னிடம் பேசாதே, மேடகுணமாக என்னிடம் பேசாதே. என்ன செய்தாய் சொல்லு, சொல்லு.
அண்ணா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை அண்ணா. அண்ணா, அன்பான உறவு இது ஆகாத மரபு, ஏன் இந்த பிரிவு?
இது இறைவனின் முடிவே, இறைவனின் முடிவே.
அன்பான உறவு
அவரை செய்து விட்டாயி, தந்தையை கொன்று விட்டாயி. அதிகாரி சொல்லு.
அன்பான உறவு இது ஆகாத வரவு, ஏன் இந்த பிரிவு?
இறைவனின் முடிவே, இறைவனின் முடிவே.
அன்பான உறவு
செய்யலாமா இந்த தவறை? தந்தையை கொன்று விட்டாய் நீ படுபாவி.
இல்லைன்னா பாசம் பெரிதேன்று பறந்தோடி வந்த என்னை,
அண்ணா.
பாசம் பெரிதேன்று பறந்தோடி வந்த என்னை இடந்தான் விட்டு விட்டான் விண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
தவறு செய்து விட்டாய்,
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, அது இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு,
பயிருக்கு வெண்மை உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
தவறு செய்து விட்டாய்,
இல்லைன்னா நான் தவறு செய்யவில்லை.
எங்க தங்கச்சி அழுகுறா, அடிக்காதீங்க பாவங்க.
விடக்கூடாது அவளை,
பயிருக்கு வெண்மை உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு.
நாங்க அடிக்காதீங்க. ஏய், வழியில எங்கன்னா ஓடி போடுங்கடா.
சத்தியம் நான் புரியவில்லை அவனுக்கு. இந்த சத்தியம் காத்த உத்தமியே உயிருக்கு. சத்தியம் காத்த உத்தமி உயிருக்கு.
தப்பது பால்ல விஷம் சாவடிச்சா என்ன பாத்தீங்களா? என்ன நடக்குது அநியாயம்? ஆவன் செல்வங்க போறேன்.
இல்லடா
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
அண்ணா, சத்தியமாக சொல்கின்றேன், பால்ல விஷங்களது தந்தை நான் சாகடிக்கல அண்ணா.
அடிச்சு போதும் நிறுத்தது அறிவுகட்ட நாயி.
என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காண்டி அறிந்து கொண்டே உன்னுடைய அந்தரங்கத்தை புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை கேவலம் அற்ப சுகத்துக்காக ஆசைப்பட்டு அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தந்தையை கொன்று விட்டாயி. நீ ஆகிறது தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, அன்பு தங்கை என்று அன்பாக வளர்த்தேனே.
இல்லண்ணா.
கேவலம் காமம் உன் கண்ணை மறைத்து விட்டது. நீயா ஒரு நாட்டு இளவரசி, இனிமேல் நீ எனக்கு தங்கை கிடையாது, நானும் உனக்கு அண்ணனும் கிடையாது. தாயின் தாலியை பறித்து விட்டாய் அமைச்சரே.
இளவரசி,
இந்த படுபாவி தவறு செய்து விட்டார். தவறு செய்தவன் தண்டனையை அனுபவித்தாக வேண்டும். இனிமேல் நாட்டில் இருக்கக்கூடாது. கருத்துங்க அரவங்காட்டுக்கு விலை. நான் செல்கின்றேன்.
அண்ணா, நான் தவறு செய்யலண்ணா.
ஆடி.
ஐயோ,
ஓடி வா.
எதற்காக இந்த சிரிப்பு?
காரணம் இருக்கிறது, அதற்காகத்தான் சிரித்துக் கொண்டிருக்கிறேன் நான்.
டேய் சரளா,
என்னடா வர சொல்றான். ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்டாய்? தவறு தானே? எங்கன்னா நடக்குமா தானே ஐயா?
சத்தியமாக சொல்கின்றேன் தளபதியாரே, எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டார்.
அப்படியா?
நான் தான் கொலைகாரன் என்று என் மீது பழி சுமத்தி விட்டார்களே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா?
உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது.
யார் அவன்? எங்க இருக்கின்றான் அந்த பாவி?
அந்த உண்மையான கொலைகாரனை உன்னிடம் நான் கண்டுபிடி கொடுத்தால் எனக்கு நீ என்ன தர?
நீங்கள் எதை கிட்டாலும் தடை இல்லாமல் தருகிறேன்.
ஐயோ, எதை கேட்டாலுமா, எதை கேட்டாலுமா, எதை கேட்டாலும் தர.
ஐயா,
சபா, இப்போதுதான் கூறப்போகிறேன் அந்த உண்மையான கொலைகாரனை.
யாரு எங்க இருக்கிற அந்த பாவி?
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொன்ற கொலைகாரன் யார் தெரியுமா?
யாரு?
ஐயா, இந்த விஐபி நானே தான்.
அடா பாவி, நீயா இந்த தவறை செய்தாய்? இப்பொழுது இந்த உண்மையை என்னுடைய அண்ணனிடத்தில் சொல்கிறேன்.
எங்க போய் சொல்ல போற?
என் அண்ணன் கிட்ட போய் சொல்ல போறேன்.
அண்ணன் போய் சொல்ல போறியா?
ஆமா.
அன்றொரு நாள் மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக என்னை பத்தி நீ என்ன சொன்ன? தவறா சொன்ன என்ன? சொல்லலாமா?
பேசக்கூடாது,
பெரியவர்கள் பேசும்போது சின்ன பொண்ணு பேசக்கூடாது நீன்னு சொன்ன.
உண்மைதான், கேட்டிருக்க வேண்டும்.
என் பேச்சு நீ கேட்டியா? சொல்லலையே, சொல்லு, பேசிவிட்டே என்ன? அதற்குத்தான் என்னிடம் வசமாக மாட்டிக்கொண்டாய் நீ.
ஐயோ வேண்டாம் ஐயா, என்ன கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுருங்க ஐயா.
இனி முத கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
வேண்டாங்க.
நீ செல்வது அரவங்காடு.
ஐயோ, ஒரு நாட்டு இளவரசி நான் அரவணை கற்றுக்கு செல்ல வேண்டுமா? என்ன மன்னிச்சு விட்டுருங்க ஐயா.
சிட்டிக்கு போட்டு பேசுறீங்க,
நான் கண் தெரியாத இடத்துக்கு எங்கேயாவது சென்று வருகின்றேன், என்னை விட்டுடுங்க.
எங்கேயும் போக கூடாது. செல்வது அரவங்காடு தான்.
வேண்டாம் ஐயா,
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நான் ராமகிருஷ்ணன்.
வாங்க
அப்ப என் முனையில பட்டுச்சுற
வா,
ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டது. அவ்வளவுதான்,
இந்த நாட்டில் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
என்னை பற்றி தவறா பேசியவன் என்ன துணிவு கொண்டாய்?
வேண்டாம்.
எத்தனை ஏற்றி பேசிய உந்தனுக்கு, எத்தனை ஏற்றி பேசிய உந்தனுக்கு, நீ உந்தன் மகள் என்ற மமதை உனக்கு, உந்தன் மகள் என்ற மமதை உனக்கு மரியாதை திறமை என்ன?
அடப்பாவி, அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் அந்த ஆண்டவன் வகுத்தபடி நான் போட்ட கணக்கு தப்பு, அந்த இறைவனின் கூட்டுப்படி.
வந்திருக்கிறாயா? நான் எனக்கு
இவன் என்ன பாவி?
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்தபடி நான் போட்ட கணக்கு தப்பு, இறைவனின் கூற்றுப்படி.
நகையார் கூட எனக்கு நகை முத்தாங்க அத்தனை கேட்கிறேன். எங்களுக்கு தான் சொன்னாரு.
அவர் அவர் வாழ்க்கையெல்லாம் ஆண்டவன் வகுத்த.